என் கல்யாணம் எப்போன்னு தெரியாது. நீங்க எல்லாரும் வரணும், எல்லாரும் வந்து வாழ்த்தணும். நான் இந்த வருஷம் 4 படம் சம்பாதிச்சு உங்க எல்லாருக்கும் இன்சூரன்ஸ் போடணும்னு ஆசைப்படுறேன். யாருமே பட்னியா போகக்கூடாது பெப்சி எம்ப்ளாயிஸ். அது அவருக்காக சொல்றேன், உங்களுக்காக சொன்னேன். ஒரு சங்கம் வந்து நான் நடத்துறதே வந்து அவ்வளோ கஷ்டமா இருக்குன்னா, இவர் 24 சங்கம் வந்து நடத்துறாருன்னா, இவரை வந்து நான் விஜயகாந்த் கிட்ட கற்றுக்கிட்டேன்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.
PERIYAR MANIAMMAI Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
பொதுவாக ஒரு விஷயம் வந்து நான் விஜயகாந்த் கிட்ட கற்றுக்கிட்டேன். என் ஆஃபீஸில் வந்து எப்பவுமே வந்து 2 சமையல்காரர் இருப்பாங்க, சமைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது யாராக இருந்தாலும், சினிமா அப்பாற்பட்ட ஆளுங்களாக இருந்தாலும், பட்னியோட உள்ளே வந்தால் அவங்களுக்கு வயிறு நிரம்பி சோறு போட்டு அனுப்புறது வழக்கம். அதே மாதிரி நான் என்ன சாப்பிட்றேனோ, நான் திடீர்னு வந்து உட்காந்து தொழிலாளர்களோட உட்காந்து சாப்பிட்ற பழக்கம் உண்டு. ஏன்னா எனக்கு போடுற சாப்பாடுனா அவங்களுக்கு போடுறாங்களா அப்படின்னு ஒரு டவுட் வரும். நிறைய முறை மெஸ்காரன் வந்து என்கிட்ட இருந்து அடி மட்டும் வாங்கல, ஆனால் திட்டு வாங்கியிருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச தலைவர் ஆர்கே செல்வனி சார். நான் இது எந்த மேடையில் இருந்தாலும் நான் சொல்வேன். நான் அவர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக சேரணும்னு ஆசைப்பட்டேன். அந்த டைமில் அப்பா கிட்ட கேட்டு செல்வனி சார் கிட்ட எப்படியாவது என்னை வந்து சேர்த்து விட்டுருங்க அசிஸ்டன்ட் டைரக்டரானு. ஆனால் சத்தியமாக நான் கனவுல கூட காணல, நாங்கள் 2 பேரும் ஒரு பொறுப்பில் வந்து சந்திப்போம் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு சங்கம் வந்து நான் நடத்துறதே வந்து அவ்வளோ கஷ்டமா இருக்குன்னா, இவர் 24 சங்கம் வந்து நடத்துறாருன்னா, இவரை வந்து என்னன்னு சொல்றது, இவருக்கு சிலையே வைக்கணும். இதுல வந்து குற்றச்சாட்டு, இதுல வந்து நிறைய விஷயங்கள் சொல்றது வந்து நானும் கேள்விப்பட்டிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்த ஒரு தலைவர்னா பெப்சி தலைவர் தான் ஆர்கே செல்வனி சார், நடிகர் சங்கத்துக்கு. நான் ஒரே ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி கேட்டேன், சார் ஒரு வாட்டி ஆஃபீஸ் வர முடியுமா, அலுவலகத்துக்கு வாங்க சார். சார் இந்த மாதிரி ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, நாங்கள் வந்து ஷூட்டிங் பண்ணால் நீங்கள் வந்து ஒத்துழைப்பீங்களா?
யாருமே பட்னியா போகக்கூடாது, எம்ப்ளாயீஸு, பெப்சி எம்ப்ளாயீஸு, நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நாங்கள் வந்து ஷூட்டிங் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். அது அவருக்காக சொல்ல, உங்களுக்காக சொன்னது. அவருக்காக என்றைக்குமே வந்து ஒரு வாட்டி ஒரு வார்த்தை கூட சொன்னதே கிடையாது. உங்களுக்காக சொன்னது. எனக்கு என்னன்னா ஒரு ஆசை, அடுத்த பெப்சி மீட்டிங் வந்து நடிகர் சங்க கட்டடத்துல நடக்கணும்னு ஆசை. உங்களுக்கு இந்த தெய்வங்களெல்லாம் வந்து நான் எப்பயாவது ஒரு வாட்டி ஒரு முறை எங்கிட்டயாவது ஒரு படப்பிடிப்புல சந்திப்பேன், இல்லை எங்கிட்டயாவது ஒரு இடத்துல சந்திப்பேன். ஆனால் ஒட்டுமொத்த பேர் வந்து நான் சந்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த செல்வமணி சாருக்கு நான் உண்மையிலே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த பெப்சி நிறுவனம் வந்து உண்மையிலே அவர் சொன்னது மனசார சொன்னதுதான். அவர் வந்து இந்த பேப்பர்ல எழுதி இந்த பேப்பர்ல படிச்சு எழுதுனது இல்லை, மனசார சொல்லியிருக்காரு உங்ககிட்ட சில விஷயங்கள், சில விஷயங்கள் இல்லை, எல்லா விஷயங்களும். அவர் என்னைக்குமே யோசிக்கிறது வந்து உங்களை பத்தி தான். நீங்க நல்லா இருக்கணும்னு யோசிச்சு பாருங்களேன். ஒருத்தர் வந்து 20,000 பேர் வந்து நல்லா இருக்கணும்னு யோசிக்கிறாருன்னா அப்போ அவரோட மனசு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அது பெரிய விஷயம். அது நாங்கள் வந்து 3500 பேர் தான் நல்லா இருக்கணும்னு யோசிக்கிறோம். எங்க குடும்பத்தில் இருக்கிற நடிகர் சங்க குடும்பத்தில் 3500 பேர் இருக்காங்க. நாங்கள் அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக கட்டடம் வந்து கஷ்டப்பட்டு 9 வருஷம் ஆச்சு. இப்போ வந்து நல்லா இன்னொரு 4 மாசத்துல கட்டடம் வந்துடும். நீங்க எல்லாரும் வரணும். நீங்க எல்லாரும் வந்து நான் தனிப்பட்ட முறையில் உங்க எல்லாரையும் நான் கூப்பிடுவேன். ஏன்னா நானும் வந்து தப்பி தவறி ஒரு வார்த்தை விட்டேன். என் கல்யாணம் வந்து அந்த கட்டடம் வந்ததுக்கு அப்புறம் வரணும்னு. ஆனால் 9 வருஷம் ஆகும்னு எனக்கு தெரியாது. அதனால நீங்க எல்லாரும் வந்து பட்டு புடவையோட வேட்டி சேலையோட வேட்டி வேட்டி நீங்க எல்லாரும் வரணும். நீங்க எல்லாரும் வந்து வாழ்த்தணும். ஏன்னா ஒரு கட்டடம் நானும் பார்க்குறேன், நடிகர் சங்க கட்டடம் 4 தூண் இருந்தாதான் அந்த கட்டடம் வந்து அமைக்கப்படுது. அந்த பேஸ்மெண்ட் இருந்தாதான் அந்த தூண் அந்த அந்த கட்டடம் அமைக்கப்படுது. சும்மா வந்து ஒரு கட்டடம் எழுப்ப முடியாது. அந்த தூண்கள் நீங்க தான்.
சினிமா துறைக்கு தூண்கள் நீங்க தான். நீங்க இல்லைன்னா நான் இல்லை. 20 வருஷம் நான் வந்து ஏங்கிட்டு இருக்க முடியாது நடிகரா. நீங்க இல்லைன்னா நான் இல்லை. நான் ஏன் சொல்றேன்னா, ஒவ்வொரு வாட்டியும் நான் பார்ப்பேன். நான் ஒரு விஷயம் நான் எப்பவுமே சொல்வேன் தயாரிப்பாளர்களுக்கு, ஏன் மொபைல் டாய்லெட் வைக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு சாதாரண விஷயம் தானே, 2000 ரூபா தானே, 2500 ரூபா தானே. லேடிஸ் எங்கிட்டு போவாங்க பாத்ரூமுக்கு, ஜென்ஸ் எங்கிட்டு போவாங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் பாத்ரூமுக்கு? ஒரு மொபைல் டாய்லெட் போய் வைக்க வேண்டியதானே. சரி, நானா இருக்கலாமே ஒரு முன் உதாரணமானு நான் வச்சுட்டேன். ஏன்னா அதுதான் முக்கியம். சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள். எனக்கு செல்வமணி சார் வச்சுக்கிட்டே வந்து நான் தயாரிப்பாளர் சங்க தயாரிப்பாளர் பிரசிடண்டாக இருக்கும்போது நிறைய விஷயங்கள் முறைப்படுத்தணும். நிறைய விஷயங்கள் தினேஷ் மாஸ்டர் இங்கே இருந்தார், தியாகராஜ சார் இருக்காரு, டி சிவா சார் இருக்காரு, ராதாரவி அண்ணா இருக்காரு. வயசுல சின்னவன், ஆனா முடிவு எடுக்கிறது பெரிய விஷயம். ஆனா என்ன பண்றது, எனக்கு பிடிச்ச தலைவர், அவரை வச்சுக்கிட்டு நான் வந்து ஒரு துணையா வந்து நான் வந்து நிறைய முடிவுகள் எடுத்தேன். ஆனா உங்க வயிற்றுல வந்து நான் அடிக்கிறதுக்கு என்னைக்குமே நான் யோசிச்சதே கிடையாது. உங்க வயிற்றுல அடிச்சா நான் நல்லா இருக்க மாட்டேன். நீங்க நல்லா இருந்தாதான் நான் நல்லா இருப்பேன். எங்க வீட்டுல நான் போய் சொல்வேன், 24 கிராஃப்ட் வந்து என்னை ஏற்றிக்கிட்டாங்க நடிகனா. 7 கோடி மக்கள், 8 கோடி மக்கள் என்னை ஏற்றிக்கிட்டாங்க நடிகனா, அது வேற விஷயம். ஆனா 24 கிராஃப்ட் வந்து என்னை ஏற்றிக்கிட்டாங்க. ஒவ்வொரு நாள் வந்து சிரிச்ச முகத்தோட என்னை வந்து வாழ்த்து வணக்கம் சொல்லி குட் மார்னிங் சொல்லி அந்த சிரிச்ச முகத்தோட வேலை செய்யறது இருக்கு பாருங்களேன். அது ஜூனியர் ஆர்டிஸ்டா இருக்கட்டும், டெக்னீஷியன்ஸா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அதுதான் வந்து ஒரு நடிகனுக்கு வந்து கிடைக்கிற அந்தஸ்து. ப்ரொடியூசர் கொடுக்குற பணம் கூட வந்து முக்கியம் இல்லை. எனக்கு என்ன ஆசை தெரியுமா? கடந்த 4 வருஷமா நான் வந்து போராடிட்டு இருக்கேன். நான் செல்வமணி சார் கிட்ட கூட நான் சொல்ல இந்த விஷயம், நான் எப்படியாவது நல்லா சம்பாதிச்சு, அவர் சொல்லுவாரு, vishal நீ வந்து வெறும் போய் நடி, ஒரு வருஷத்துக்கு 4 படம் நடி, போய் நடிச்சுட்டு நல்லா சம்பாதிக்கிற வழியை பாரு.
நீ போதும், நீ பண்ண சேவை போதும், நீ பண்ண சேவை போதும், நீ ஃபஸ்ட்டு 4 படத்துக்கு போய் நடி. அவர் சொன்ன விஷயம் வச்சு என் மைண்டில் ஒரே ஒரு விஷயம் தான் நான் யோசிச்சேங்க. இது நான் வந்து சும்மா உங்களை வந்து இன்னைக்கு வந்து சந்தித்தேன், இன்னைக்கு வந்து நான் மேடையில் பேசுகிறேன், அதுக்காக நான் சொல்ல, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த வருஷம் 4 படம் சம்பாதிச்சு உங்க எல்லாருக்கும் இன்சூரன்ஸ் போடணும்னு நான் ஆசைப்படுறேன். அது எனக்கு வந்து என் தொழிலுக்கு நான் வந்து தர்மம் செஞ்ச மாதிரி ஒரு விஷயம். நான் எப்படியாவது இந்த வருஷம் வந்து உழைச்சி 4 படம் பண்ணி கண்டிப்பாக வந்து உங்க எல்லாருக்கும் நான் வந்து அந்த இன்சூரன்ஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ ஃபைட்டர்ஸ் யூனியனாக இருக்கட்டும், டான்சர்ஸ் யூனியனாக இருக்கட்டும், லைட்மேன் யூனியனாக இருக்கட்டும், எல்லாரும் வந்து ஒரே ஒரு விஷயம் நான் ஒரு விண்ணப்பம் வச்சுக்கிறேன். தயவு செஞ்சு உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. தயவு செஞ்சு வந்து நான் அமைக்கிறேன் மெடிக்கல் செக்கப்பு. தயவு செஞ்சு ஒரு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணிக்கோங்க. ஃபைட்டர்ஸ் யூனியன் ஆகட்டும், லைட்மேன் யூனியன் ஆகட்டும். ஏன்னா அவங்க உழைக்கிற உழைப்புக்கு வந்து கண்டிப்பாக ஒரு விஷயம் தேவைப்படுது. ஆனால் அது வந்து நிரந்தரம் கிடையாது, அது நிரந்தரம் கிடையாது. அதுக்கு என்ன பண்ணணுன்றது நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் நடிகர் சங்க சார்பாக நான் வந்து பண்ணித்தரேன். நான் கார்த்தி, நாசர் சார், பூச்சி சார், கருணாஸ் கிட்ட கேட்டு நான் சொல்கிறேன். எனக்கு செல்வமணி சார் கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம், எதுவுமே மனசுல வச்சுக்க மாட்டாரு. படபடபடன்னு ஓப்பனாக பேசிடுவாரு. முடிவு வந்து டக்குன்னு வந்துடும். யோசிச்சு சொல்றேன் vishal, நாளைக்கு யோசிச்சு சொல்றேன், ஒரு வாரம் கழிச்சு நம்ம பேசலாம், அப்படியெல்லாம் இல்லை. அப்படியே ஸ்ட்ரைட் அந்த நேரத்திலே வந்து முடிவெடுக்கு. அது எங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. நாங்க நடிகர் சங்கம் சார்பா வந்து என்னைக்குமே பெப்சிக்கு உடந்தையா இருப்போம். ஏன்னா வந்து இது ஒரு வருஷம் 2 வருஷம் அமைப்பு இல்லை. சார் சொன்ன மாதிரி, செல்வமணி சார் சொன்ன மாதிரி 30 வருஷம் அமைப்பு. இதுல நீங்க வந்து எவ்வளோ உழைச்சிருக்கீங்க, எவ்வளோ உழைக்கிறீங்க. அவர் சொன்ன மாதிரி கரெக்டு.
ஆக்டர்ஸ் கரெக்டாக வந்து ஷூட்டிங் வந்தால், டைரக்டர்ஸ் கரெக்டாக பட்ஜெட்டில் படம் பண்ணால், ப்ரொடியூசர்ஸ் வந்து கண்டிப்பாக ப்ரொடியூசர்ஸ் ஒற்றுமையாக இருக்கணும், தயாரிப்பாளர்கள் ஒற்றுமையாக இருக்கணும். தயாரிப்பாளர்கள் தான் முதலாளிங்க, தயாரிப்பாளர்கள் தான் முதலாளிங்க. தயாரிப்பாளர் வந்து ஒற்றுமையாக இருந்தால் எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும். நான் வந்து ஒரு விஷயம் சொன்னேன், 1 கோடியிலேருந்து 4 கோடி வரைக்கும் நீங்கள் படம் பண்ணுற மாதிரி இருந்தால் வராதீங்க, பசங்க பேரில் ஃபிக்ஸட் டெபாசிட்டோ இல்லை வந்து நிலத்தை போட்டுருங்க. என்னை திட்டினாங்க, இவன் எப்படி வந்து இப்படி பேசலாம். ஆனால் அதான் உண்மை. இன்றைய காலகட்டத்தில் சினிமா வந்து தத்தளிக்குது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், இன்றைய காலகட்டத்தில் சின்ன சினிமாக்கள் வந்து தத்தளிக்குது. இது யாரும் வந்து மறுக்க முடியாது. எனக்கு தெரியும், போஸ்டர் மட்டும் நான் பார்க்குறேன், ஆனால் தியேட்டரில் மட்டும் ஆள் இல்லை. இது எப்படி ஆயிடுச்சுன்னா, சினிமா வந்து முதல் ப்ரையாரிட்டியாக இருந்தது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கரோனா முன்னாடி. அதுக்கப்புறம் வந்து ரெஸ்டாரண்ட்டு சாப்பாடு கூட்டிகிட்டு போகிறது பிள்ளைகளை, அதுக்கப்புறம் வந்து பீச்சு கூட்டிகிட்டு போகிறது. இப்போ வந்து நாங்கள் ரெண்டாவது இடத்துக்கு தள்ளி போட்டிருக்கோம். இப்போ முதல்ல வந்து சாப்பாடு பசங்களை கூட்டிகிட்டு போகிறது. வருஷத்துல வந்து 12 படங்கள் பார்க்குறாங்கன்னா கரோனா முன்னாடி, இப்போ வந்து 8 படங்கள் இல்லை 6 படங்கள் தான் பார்க்குறாங்க. அதான் உண்மை. நான் ஓப்பனாக சொல்றேன். என்ன தப்பா நினைச்சாலும் நீங்க எனக்கு கவலை இல்லை. நான் செல்வமணி சார் மாதிரி நான் ஓப்பனா மனசார பேசுற ஒரு ஆள். இது வந்து தயாரிப்பாளர் சங்கம் வந்து ஒற்றுமையா இருந்து ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா உண்மையிலேயே நம்ம எல்லாரும் ஒரு குடும்பமா இருப்போம். நம்ம எல்லாரும் ஒரு குடும்பமா இருப்போம். இது எப்படி, இது பாருங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து கிடைக்குமா? எங்கிட்டயாவது கிடைக்குமா? இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து ஒரு ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன்ல சம்மந்தமே இல்லாம வந்து யாரும் வந்து உட்காந்துருப்பாங்க, யாருன்னே தெரியாது, ஒவ்வொருத்தரும் வந்து பேசுவாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற அத்தனை பேர் வந்து சினிமாக்கு சார்ந்த நபர்கள், சினிமாக்கு சார்ந்த நபர்கள், சினிமா உயிரோடு இருக்கணும்னு மனசார நினைக்கிற ஒவ்வொரு மனசு, இத்தனை மனசு சேர்க்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை செல்வமணி சாருக்கு. நான் அவருக்கு எப்பவுமே வந்து நான் வணங்குறேன். ஆக்சுவலா எனக்கு நான் தான் சொன்னேன், எனக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச தலைவர் செல்வமணி சார்.
ஓகே, சில சர்ச்சைகள் இருக்கலாம், சில விஷயங்கள் இருக்கலாம். அதெல்லாம் தாண்டி ஒருத்தர் கட்டி மேய்க்கிறா இருப்பாருங்களேன், அவருக்கு எவ்வளோ டென்ஷன் இருக்கும். அவருக்கு ஒரு குடும்பம் இருக்கு, ரோஜாமா வேற எங்கிட்ட இருக்காங்க. அவங்களுக்கு தான் கேட்கணும் எப்படி எப்படி வந்து தாங்கிக்கிறாங்க அந்த டென்ஷன் அவர் வீட்டுக்கு போகும்போது. எல்லாம் தாண்டி வந்து ஒரு மனுஷன் வந்து 20,000 பேர் 30,000 பேர் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு வந்து நின்று பேசி தம் கட்டி பேசி தம் கட்டி வேலை செஞ்சு எல்லா கிராஃப்டும் வந்து கரெக்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஓப்பனா சொல்றாருன்னா அதுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு மனதைரியம் வேணும். ஒரு மிகப்பெரிய பாராட்டு. தயவு செஞ்சு ஒரு கைத்தட்டல் கொடுங்க அவருக்கு. ஏன்னா எனக்கு தெரியும் 3500 பேர் வந்து நான் கட்டி மேய்க்கிறதுக்குள்ள மேய்க்கிறது இல்லை, அவங்கள பார்த்துக்கிறது, அவங்களோட நன்மை, அவங்களோட நல்லது கெட்டது எல்லாமே பார்த்துக்கிறது. நானும் கார்த்தி எல்லாரும் ஒரு அமைப்பாக வந்து நடிகர் சங்க கட்டடம் கட்டுறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் தயவு செஞ்சு எல்லாரும் வந்து எனக்கு தெரிஞ்சு ஜூலையில் முடிஞ்சிடும். ஏன் கல்யாணம் எப்போன்னு தெரியாது. நீங்க எல்லாரும் வரணும், நீங்க எல்லாரும் வந்து வாழ்த்தணும். அது உங்களோட கட்டடம். அது வந்து நடிகர் சங்கம் மட்டும் இல்லை, மொத்த சினிமா இண்டஸ்ட்ரிக்காக கட்டப்பட்ட ஒரு கட்டடம் அது. நீங்க எல்லாரும் வரணும். நீங்க
எடுத்து கொடுக்கணுமா அப்படியே விட்டுவா?
அம்மாக்கள், பெரியவர்கள் எல்லாரும் வந்து நீங்க சிரிச்ச முகத்தோட நான் உங்களை பார்க்கணும்.
இல்லை இல்லை, ஆரஞ்சு லைட். ஆரஞ்சு லைட்
அன்னைக்கு
இல்லை இல்லை, விட்டு விட்டே இருக்குது.
நான் நிற்பேன், வாசல்ல நிற்பேன்.
ம்.
பெப்சி பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் நடந்தது, நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் நடந்தது. ஆனா ஒரு விஷயம்தான் அதுல அவங்கள புண்படுத்தாம அவங்க வயிற்றுல அடிக்காம அந்த விஷயங்களை மாத்தணும்னு செல்வமணி சார் வந்து ஒரு துணையா இருந்தார். அதுதான் பெரிய விஷயம். நாங்க ப்ரொடியூசர்ஸ் வந்து என்ன வேணாலும் சொல்லலாம், நாங்க என்ன வேணாலும் சொல்லலாம்.
ஆனா நான் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்க விரும்புறேன். நடிகர் சங்கமா இருக்கட்டும், தயாரிப்பாளர் சங்கமா இருக்கட்டும், பெப்சியா இருக்கட்டும், எந்த சங்கமா இருக்கட்டும், நம்மெல்லாம் ஒரு குடும்பங்க. நம்மெல்லாம் ஒரு குடும்பம். நம்ம எல்லாரும் வந்து வெளியில பார்க்கும்போது நீங்க என்ன சொல்ல போறீங்க? சினிமால இருக்கேன்னு சொல்ல போறீங்க. நானும் அதான் சொல்ல போறேன். நான் நடிகன், நான் வந்து 20 வருஷம் இருந்திருக்கேன் அப்படின்னு நான் சொல்லல. நான் நீ என்ன பண்ற அப்படின்னு எவனோ யாராவது கேட்டாங்கன்னா நான் சினிமால இருக்கேன்னு சொல்ல போறேன். அதே மாதிரிதான் நீங்களும் சொல்ல போறீங்க. அதே மாதிரிதான் எல்லாரும் சொல்ல போறாங்க. எல்லாரும் அதை சொல்லலாம், எல்லாரும் அதை சொல்லலாம், ஒற்றுமையா இருக்கலாம். எல்லாரும் வந்து ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்க விரும்புறேன். முதலாளிகள் வந்து ஒற்றுமையா இருந்தா எல்லாமே நல்லது நடக்கும். அதுக்காக உறுதுணையா இருக்கிற ஒரே தலைவர் செல்வமணி. பயன்படுத்திக்கோங்க, தயவு செஞ்சு பயன்படுத்திக்கோங்க.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.
PERIYAR MANIAMMAI Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் 2% 3% கம்மி. வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி.